இவர் கட்டாயம் காப்பாற்றுவார், இதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. பிராட்டியாரானவர் அப்படிப்பட்ட சுவாவம். பிரணிபாத பிரசன்னாகி, நாம் இப்போ ஒரு அஞ்சலி பண்ணோம்னா போதும், ரொம்ப சந்தோஷப்படுவார். நாம் இத்தனை நாள் பண்ண பண்ணின்னு இருக்கிற பண்ண போகிற இந்த அபசாரங்களே மன்னிச்சுடுவார். ஒரு தடவை அவரை பார்த்து அஞ்சலி பண்ணனா தன்னை சேர்ந்தவர்னு நினச்சிடுவார். அவர் இவெல்லாம் நம்ம சேர்ந்தவளாச்சே அப்படின்னு. பிரணிபாத பிரசன்னாகி மைதிலி ஜனகாத்மஜாம். பிரணிபாத்தத்தினாலே ஒரு சின்ன ஒரு கீழே விழுந்து தலையை குனிந்தா போதும், உடனே ரொம்ப பிரசன்னமாயிடுவார். ரொம்ப ரொம்ப பிரசன்னமாயிடுவார். பிரசன்னம்னா ரொம்ப அவருக்கு பிடிச்சு போயிடும். அதுக்கப்புறம் நம்மளை கைவிடவே மாட்டார், என்ன ஆனாலும் சரி. அதனால அலம் ஏஷா, இவர் போரும், நம்ம வேற எதுவுமே பண்ண வேண்டாம், இவர் கட்டாயம் ரட்சிப்பார் அப்படிங்கிற விஷயத்தை அவர் திரிஜட்டா அன்னைக்கு காண்பித்தார். அதே மாதிரியே திரிஜட்டா சரணாகதி பண்ணார். அதை அனுசரித்து பிராட்டியானவர் ராட்சசியெல்லாம் காப்பாற்றினார் அப்படின்னு ஸ்ரீமத் ராமாயணத்துல சரித்திரம் இருக்கு. அதனாலே நாம் என்ன பண்ணணும்னு கேட்டால், பெருமாள் திருவடிகளை காட்டிலும் இந்த பிராட்டியாருடைய திருவடிகள் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா நாமளும் அந்த மாதிரி மோசமான ஸ்திதியில இருக்கிறபடினாலே பெருமாள் கிட்டேந்து நமக்கும் ஒரு சிக்ஷா தண்டனா இதெல்லாம் வருமானபடியினாலே நாம் பெருமாள் கிட்டேயே சரணாகதி பண்ண முடியாதுங்கிற நிலை இருக்கிறபடியினாலே, அதனாலே பராசர பட்டர் சொன்னார், நாங்கள்லாம் ஜானகியினுடைய கோஷ்டியில இருக்கிறோம், பெருமாள் கோஷ்டியில இருக்கிறத காட்டிலும் பிராட்டியாருடைய கோஷ்டியில சேர்ந்துக்கிறோம், ஏன்னா எங்களுக்கு அதுதான் சேஃப் அப்படின்னு விட்டார், எங்களுக்கு அதுதான் சரி அப்படின்னு விட்டார். அதை வச்சுட்டு சுவாமி தேசிகனும் அபயப்பிரதானத்திலே சாதிக்கிறார். ஸ்ரீராம கோஷ்டியிலும் ஆகாத நமக்கு பிராட்டி திருவடிகள் ஒழிய தஞ்சம் இல்லை, நமக்கு வேற கதி கிடையாது. எப்ப நம்மளுடைய உபாயமே கதி கிடையாதோ அது மாதிரி பெருமாள் கோஷ்டியில கூட ஆகாத அளவு மோசமா போயிட்ட நமக்கு பிராட்டி திருவடிகள் ஒழிய தஞ்சம் இல்லை அப்படின்னு அதை வச்சுட்டு தான் இங்கே கத்தியத்தில் இப்ப சாதிக்கிறார். அசரண்ய சரண்யாம், நாங்களாம் அசரண்யர்கள், வேற சரண்யன்னு எதுவுமே கிடையாது. பெருமாள் கூட எங்களுக்கு சரண்யன் இல்லை. பொதுவாக பெருமாளுக்கு சரண்யன்னு திருநாமம் அவனுக்கு. ஏன்னா வேதம் சொல்லியிருக்கு சர்வசிய சரணம் சுகிருத் அப்படின்னு சொல்லியிருக்கு. சர்வலோக சரண்யாய ராகவாய மகாத்மனே அப்படின்னு விபீஷணன் சொல்றார். பெருமாள் தான் சரண்யன். ஆனா அந்த பெருமாள் கூட எங்களுக்கு சரண்யன் கிடையாது. அந்த அளவு மோசமா இருக்கா, நாங்களெல்லாம் அசரண்யர்கள், பெருமாளையும் சரணமாக பற்ற முடியாதவர்கள். அப்படிப்பட்ட எங்களுக்கு சரண்யாம், நாங்கள் யாரை சரணாகதி பண்ணலாம்னா பிராட்டியார். அதனால அசரண்ய சரண்யா ஆக பிராட்டியார் இருக்கிறார், அவரை நான் சரணாகதி பண்ணுகிறேன் அப்படின்னு இந்த ஸ்லோகத்திலே சொல்றார். அதனாலே முக்கியமான விஷயம் என்ன கேட்டால், நாம எந்த நிலையிலையுமே பெரு பிராட்டியாரை விடக்கூடாது. எந்த நிலையிலும், உபாயமானாலும் சரி புருஷகானாலும் எத்தனையோ கதை இருக்கட்டும், பிராட்டி இல்லாமல் நமக்கு கதி கிடையாது. இதுதான் நமக்கு ஆச்சாரியர்கள் காண்பித்து கொடுத்திருக்கிறார்கள்.
அசரண்ய சரண்யாம் அப்படின்னு பிராட்டியை தான் அழகா சொல்றான். அனன்ய சரணஹா, வேறு கதி இல்லாதவன். அப்போ பகவான் கதியாச்சேன்னா அந்த பகவானும் கதி இல்லாத அரசரண்யனாக இருக்கக்கூடியவன், எனக்கு சரண்யாக பிராட்டி இருக்கக்கூடியவர் அப்படிங்கிறபடினாலே நான் அவரை சரணாகதி பண்ணுகிறேன் என்பதாக தாத்பரியம். இதுதான் முக்கியமான விஷயம்.